C S K அணியில் களமிறங்கிய சச்சின் மகன் மெகா ஏலத்தில் பங்கேற்பு, கை கொடுத்த தல dhoni. அதாவது ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சீசனுக்கான மெகா ஏலம் வரும் நவம்பர் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. அந்த வகையில் பல கிரிக்கெட் வீரர்களின் வாழ்க்கையை ஐபிஎல் தொடர் மாற்றியிருக்கும் நிலையில் சச்சின் டெண்டுல்கர் மகன் அர்ஜுன் டெண்டுல்கர் எப்படியாவது ஐபிஎல் தொடரில் சிறப்பாக செயல்பட்டு சாதிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார். மேலும் அர்ஜுன் டெண்டுல்கர் மும்பை அணியில் இடம்பெற்ற பிறகு அவர் பந்து வீச வாய்ப்பு கிடைத்தது. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சீசனில் நான்கு போட்டிகளில் விளையாடி மூன்று விக்கெட்டுகளும், ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசனில் ஒரு போட்டியில் விளையாடி விக்கெட் ஏதும் எடுக்காமலும் அர்ஜுன் டெண்டுல்கர் இருக்கிறார். அதேபோல் அர்ஜுன் டெண்டுல்கரை மும்பை அணி தக்க வைக்கவும் இல்லை. இதனால் அர்ஜுன் டெண்டுல்கர் இந்த முறை வேறு அணிக்கு விளையாட வாய்ப்பிருப்பதாக செய்திகள் வெளியானது. மேலும் அர்ஜுன் டெண்டுல்கர் அதன் பிறகு பெரிய தாக்கத்தை ஏதும் ஏற்படுத்தாமலே இருந்து வந்தார். இந்த சூழ்நிலையில்தான் ரஞ்சி கிரிக்கெட் போட்டியில் கோவா அணிக்காக விளையாடிய அர்ஜுன் டெண்டுல்கர் அபாரமாக பந்து வீசி ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தி இருக்கிறார். அருணாச்சல பிரதேசத்திற்கு எதிரான ஆட்டத்தில் ஒன்பது ஓவர் வீசிய அர்ஜுன் டெண்டுல்கர் இருபத்தி ஐந்து ரன்களை விட்டுக் கொடுத்து ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதில் அருணாச்சல பிரதேசத்தை முக்கிய வீரர்களில் அர்ஜுன் டெண்டுல்கர் ஆட்டமிழக்க செய்தார். இதன் மூலம் அருணாச்சல பிரதேஷ் எண்பத்தி நாலு ரன்களில் சுருண்டிருக்கிறது. இருபத்தி ஐந்து வயதான அர்ஜுன் டெண்டுல்கர் கடந்த ஆண்டு மும்பை ரஞ்சி அணியில் இருந்து வெளியேறி கோவா அணிக்கு மாறி விளையாடி வருகிறார். இந்த போட்டிக்கு முன்பு வரை அர்ஜுன் பதினான்கு போட்டிகளில் விளையாடி முப்பத்தி ரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். அதேபோல் பேட்டிங்கில் ஒரு சதம் மற்றும் இரண்டு அரை சதமும் அடித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அர்ஜுன் டெண்டுல்கர் ஐபிஎல் மெகா ஏலத்திற்கு முன்பு ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி இருப்பதால் இந்த முறை அவர் அதிக விலைக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மும்பை அணி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மெகா ஏலத்தில் முப்பது லட்சம் ரூபாய்க்கு அர்ஜுன் டெண்டுல்கரை வாங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது அர்ஜுன் டெண்டுல்கர் தன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டிருப்பதால் அவருடைய மதிப்பு உயரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அநேகமாக சச்சின் மகன் மும்பை அணியிலிருந்து விலகி சிஎஸ்கே அணியில் விளையாடுவதற்கான முயற்சியில் இறங்கி இருப்பதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் மெகா ஏலத்தில் பங்கேற்க இருப்பதாகவும் இதற்காக சச்சின் அவர்கள் தல dhoniயிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பதாகவும் இதற்கு dhoni அவர்களும் சம்மதம் தெரிவித்து விட்டதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் அடுத்து நடக்கும் ஐபிஎல் போட்டிகளில் சச்சின் மகன் சிஎஸ்கே அணியில் களமிறங்க அதிக வாய்ப்புள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, சிஎஸ்கே அணியில் சச்சின் மகன் இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.